வணக்கம். MANTHRA TV வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் வந்து பாத்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் ரிஷப ராசி பலன்களை நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே ஒவ்வொரு ராசியில கிரக நிலைகளால ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, அதனால நமக்கு என்னென்ன மா மாற்றங்கள் வரப்போகுது, என்னென்ன பலன் வரப்போகுது அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோங்க. பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா இப்ப ரிஷப ராசியோட அதிபதி சுக்கிரன். தெளிவான பேச்சு, கனிவான சிந்தனை, கனிவான பேச்சு, எல்லாருக்கும் ஈர்க்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கிற ராசி எதுனா ரிஷப ராசி. ஒரு அன்புக்கு அடிமையாகக்கூடிய ராசியும் ரிஷப ராசி. இப்ப இந்த ரிஷப ராசியோட அதிபதி சுக்கிரன். இந்த செப்டம்பர் மாதத்துல ரிஷப ராசி வந்து பாத்தீங்கன்னா ரிஷப ராசிக்கு குரு பகவான் தன்னுடைய ராசியில இருக்காரு. அது ரிஷப ராசியில சுக்கிரனோட அதிபதி இப்ப புதனோட வீட்டுல, அதாவது கேதுவோட சேர்ந்து இந்த சுக்கிர பகவான் இருக்காருங்க. அது இல்லாம உங்க ராசிக்கு நாலாம் இடத்துல, அதாவது சிம்ம ராசியில சூரியனும் புதனும் சேர்க்கை. அது இல்லாம வந்து மிதுன ராசியில உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்காரு. பதினொன்னாம் இடத்துல லாபஸ்தானத்துல ராகு பகவானும், பத்துல வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் சனி வக்கரம் அடைஞ்சிருக்காரு. இது இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகளோட அமைப்பு. பொதுவே ராசிநாதன் சுக்கிரன், அதாவது தேவகுருவோட வீட்டுல அசுர குரு, ரெண்டு கிரகங்கள் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய வீட்டுல இருக்காரு. இப்ப தன்னுடைய ராசியில குரு இருந்தாவே ஒரு குழப்பங்கள் எப்பவுமே பண்ணுவார். ஏன்னு கேட்டீங்கன்னா குரு வந்து பாக்குற பார்வை கோடி நன்மைகள் நம்ம சொல்லுவோம். தன்னுடைய ராசியில ரிஷப ராசியில உட்காரும் பொழுது அந்த ரிஷப ராசியில குரு பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் ஒரு முடிவெடுக்க முடியாத ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணும். அதுதான் நீங்க வந்து பாத்தீங்கன்னா அவசரப்பட்டும் எந்த ஒரு முடிவு எடுக்காம தெளிவான முடிவும் தெளிவான சிந்தனைகளும் தெளிவான பயணங்கள் நீங்க போகும் பொழுது உங்களுக்கு பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றங்கள் வரும். எதிர்பார்க்காத விஷயத்துல எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதாவது நினைச்சதெல்லாம் தடங்களா இருக்கும். நம்ம நினைச்சமே எதுவுமே நடக்கலையே அப்படின்னு வருத்தப்பட்ட இருந்த காலங்கள் போய் இப்ப நம்ம நினைச்சதெல்லாம் டக்கு டக்குன்னு நமக்கு அமையுது அப்படின்னு சந்தோஷப்படக்கூடிய ஒரு காலம் எதுனா இந்த டைம். அது வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிற பூர்வீக ஸ்தானத்துல இருக்கிற குரு பகவான். ஆல்ரெடி உங்க ராசியில குரு இருக்காரு. உங்க ராசி நாதனையும் குரு பாக்குறாரு.
அப்படி குரு பார்க்கும் பொழுது உங்களுக்கு சுபகாரியங்களுக்கு தடங்கள் இல்லாம நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால இப்ப நமக்கு வந்து எதுவுமே நடக்கல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் கட்டாயம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கடன் தொல்லைகள் இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா லாபஸ்தானத்துல இருக்கிற உங்களுக்கு ராகு பகவான் நமக்கு ஆசைகளை தூண்ட வச்சு வருமானத்தையும் கொடுத்து அதுக்கான செலவுகளும் பண்ணிடுவார். அதனால வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல வந்து பாத்துட்டீங்கன்னா சுப நிகழ்ச்சிகள் தடங்கள் இல்லாம நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். நிறைய பேர் வந்து என்னால சார் வீடு கட்ட முடியல, இடம் வாங்க முடியல, பூர்வீகத்தினால எனக்கு பிரச்சனைகள் இருந்தது, புத்திர தோஷம் இருக்கு, பூர்வீக தோஷம் இருக்கு, நல் நல்ல காரியங்கள் எல்லாமே எது எடுத்தாலும் தடங்கள், ஒருத்தருக்கு நல்லது பண்ண போன எனக்கு கெட்டதா வந்து முடிஞ்சது, விபத்துகள் ஆச்சு, ஹாஸ்பிட்டல் சில விரயங்கள் ஆச்சு, கடன் தொல்லைகள், ரெண்டு ரூபா கடன் கட்டின என்னால மறுபடியும் கடன் வாங்கதான் பார்க்கமே தவிர கட்டுறக்க முடியல, இதெல்லாம் உங்களுக்கு நடந்திருக்கும். நம்ம தெரிஞ்சவங்க நண்பர்கள் சொல்லிட்டு அவருக்கு வந்து ஒரு கடன் வாங்கி கொடுத்து ஒரு ஜாமீன் கையெழுத்து போட்டாங்க, அவர் தப்பிச்சுக்கிட்டார், நான் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல இந்த கிரகநிலையோட அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கொடுக்கும். அது இல்லாம உங்க ராசிநாதனோட கேது பகவான் இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்துல மெயினா கவனமா பார்த்துக்கணும். என்ன கேட்டீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து இந்த முழங்கால் வலி, கால் பாத எரிச்சல், மூட்டு வலி இது மாதிரி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால உடல் ஆரோக்கியத்துல கவனமா பார்த்துக்கோங்க. ரெண்டாவது பூர்வீக சொத்து. சார் நான் வந்து சொந்த ஊர்ல போய் சொந்த வீடு கட்டி இருக்கலாமா அப்படின்னு நினைச்சவங்களுக்கு தாராளமா நீங்க இருக்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா உங்க பூர்வீக ஸ்தானத்துல குரு பாக்குறாரு. அப்படி அந்த குரு பார்க்கும் பொழுது பூர்வீகத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அது இல்லாம குடும்பஸ்தானத்துல செவ்வாய் பகவான், உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல செவ்வாயும் இருக்காரு. இந்த செவ்வாய் வந்து கல்வி காரகனத்து வந்து புதன். இப்ப மாணவ செல்வங்களுக்கு வந்து நல்ல மதிப்பெண்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கூலுக்கு போறதுக்கோ இல்ல காலேஜுக்கு போறதுக்கோ இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருப்பாங்க, படிப்புல இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் கண்டிப்பா கைகூடி வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். மாணவ செல்வங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல மதிப்பெண்களும் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா ஒரு சொந்த தொழில் பண்ணலாம்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமா நீங்க பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். எனக்கு நான் பத்துல வந்து பாத்தீங்கன்னா சனி வக்கரம் அடைஞ்சிருக்காரு. இந்த சனி வக்கரம் அடைஞ்சனால நீங்க கும்பராசியில சனி வக்கரம் அடைஞ்சனால நீங்க ஏதாவது சொந்த தொழில் பண்ணலாம் அப்படின்னு நீங்க எடுத்தீங்கன்னா அது கண்டிப்பா நடக்கும். ஆனா என்ன ஒண்ணுன்னா அதிக முதலீடு போட்டு நீங்க பண்ணக்கூடாது.
இந்த அதிக முதலீடு போட்டு நம்ம பண்ணும் பொழுது என்ன ஆகும்னா, நீங்க உங்ககிட்ட வேலை செஞ்சவங்க டெவலப் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பார்ட்னர் போட்டு ஏதாவது பண்ணலாமா, இல்ல பார்ட்னர் சார்ந்த தொழில் ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு நினைச்சீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்க தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னு கேட்டீங்கன்னா லாபங்கள் கொடுக்குற மாதிரி கொடுத்து அது நமக்கு தேவையில்லாத நட்டத்தையும் வர வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதுக்கு காரணம் சனி பகவான். அதனால முடிஞ்ச அளவுக்கு அகல்கால் வைக்காம பாத்துக்கோங்க. இப்ப நிறைய பேர் வந்து வெளியூர்ல இருக்காங்க, வெளிநாட்டுல இருக்காங்க, அங்க ஏதாவது சொந்த தொழில் நம்ம பண்ண முடியுமா அப்படின்னு நினைச்சீங்கன்னா கூட தாராளமா நீங்க பண்ணலாம். ஆனா அதுக்கு வந்து நம்மளுடைய சுய ஜாதகத்துல நமக்கு நடக்கக்கூடிய திசாபுத்திகள் நமக்கு நல்லா இருக்கா, ரெண்டாவது நமக்கு தொழிற்ஸ்தானங்கிறது நல்லா இருக்கா, நம்ம சொந்த தொழில் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறது உங்க சுய ஜாதகத்தையும் நீங்க பார்த்துக்கணும். அதனால நீங்க வந்து என்ன பண்றீங்கன்னா இந்த செப்டம்பர் மாதம் இந்த கிரகநிலைகள் கோச்சாரப்படி உங்களுக்கு நல்லா ஃபேவரபுளா இருக்கிறனால அது நீங்க முழுமையா பயன்படுத்திக்கோங்க. நிறைய பேர் திருமணம் ஆகல, வீடு கட்ட முடியல, குழந்தை பாக்கியம் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், வண்டி வாகனங்கள் நம்மளால வாங்க முடியல அப்படின்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல தாராளமா நீங்க வாங்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா உங்க ராசியில அஞ்சாம் இடத்த, உங்க ராசிக்கு நாலாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சூரியன் புதன், தாய் வழியில மட்டும் கொஞ்சம் உடல் உபாதைகள் தொந்தரவுகள் கொடுக்கலாம். அது மட்டும் நீங்க கொஞ்சம் மெயினா பாத்துக்கணும். அதனால அப்பா அம்மாவுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா உடல் உபாதைகள் கொடுக்கலாம். அது இல்லாம ரிஷப ராசிக்காரங்களுக்கு இப்ப அஞ்சுல வந்து நாலாம் இடத்துல சூரியன் பகவான் இருக்கிறதுனால வந்து பாத்துட்டீங்கன்னா அப்பாவோட தொழில் எடுத்து பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் அதிகம். அதனால இப்ப இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு அருமையான யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புல இருக்கிறதுனால இந்த வாய்ப்பை நீங்க தவற விடாம நல்ல வகையில நீங்க பயன்படுத்திக்கோங்க. நான் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான், நம்ம என்னதான் கிரகநிலைகளோட கோச்சாரப்படி நம்ம பார்த்தாலும் ஒரு இருபது பர்சன்டேஜ் முப்பது பர்சன்டேஜுக்கு இது கரெக்டா இருக்குங்க. தன்னுடைய சுய ஜாதகத்துல நம்ம பார்க்கும் பொழுது நம்மளுடைய ஜாதகம் தான் நமக்கு முழு பலன் பார்க்கும் பொழுது நம்மளுடைய முழு பலன் நம்ம அனுபவிக்க முடியும். நம்ம ஜாதகத்துல நடக்கக்கூடிய திசாபுத்திகள் இப்படி இருக்கு, நம்ம ஜாதகத்துல ஏதாவது தோஷங்கள் இருக்கு. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஜாதகம் பார்ப்பாங்க, பிரச்சனை என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்குவாங்க. அது தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு அடுத்த கட்ட சொல்யூஷனுக்கு போகாம அவங்க இருப்பாங்க. அதனால என்ன பண்ணணும்னா நம்ம ஜாதகம் பார்த்து எந்த வழியில போகலாம், எந்த வழியில போகக்கூடாது, நம்ம நடக்கக்கூடிய திசாபுத்தி நமக்கு நல்லா இருக்கா, ரெண்டாவது நமக்கு இப்ப யோக பலன் நடந்துட்டு இருக்கா, இல்ல யோக பலன் நடந்து நம்ம அதை பயன்படுத்த முடியாம இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முழு ஜாதகம் பார்த்துக்கணும். நம்ம முழு ஜாதகத்துல என்ன இருக்குதோ அதுதான் நமக்கு நடக்கும். அது நம்ம போற வழியை ரைட்டா தப்பான்னு சொல்லி உங்களுடைய ஜோதிடர்கிட்ட கேட்டு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. நீங்க ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய ஃபோன் நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி கன்சல்டிங் வாங்கிக்கோங்க. கண்டிப்பா உங்களுடைய முழு ஜாதகத்தினோட விளக்கம் கண்டிப்பா நான் சொல்றேங்க. இந்த சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.